வணக்கம். பாரதியார் ஸ்கூல்ன்றது ஒரு மிடில் ஸ்கூல். அந்த ஸ்கூலில் 8th வரைக்கும் கிளாஸஸ் உண்டு. ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர் சடனாக ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். அதனால அந்த நிர்வாகி புதுசாக ஹெச்எம்மாக அப்பாயிண்ட் பண்ணணும். ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸ்லேருந்து வேறு யாரையாவது ஹெட்மாஸ்டராக அவர் ப்ரமோட் பண்ணணும். அந்த ஸ்கூலில் மொத்தம் 10 டீச்சர்ஸ், ஆணுக்கு பெண் நிகர் அப்படின்ற மாதிரி 5 மேல் டீச்சர்ஸ் 5 ஃபீமேல் டீச்சர்ஸ் ஈக்குவலாக இருந்தாங்க. 5ல் 2 பழுதில்லை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த 5 மேல் டீச்சரில் ஒரு 2 பேரை அந்த நிர்வாகி கூப்பிட்டார். யார் அந்த 2 பேர்னா, பட்டதாரி பால்ராஜ், இடைநிலை ஆசிரியர் இளங்கோவன். இந்த 2 பேரையும் கூப்பிட்டார். நார்மலாக மிடில் ஸ்கூலில் பட்டதாரி ஆசிரியரை தான் ஹெச்எம்மாக போடுவாங்க. ஆனால் இந்த நிர்வாகி என்ன பண்ணினாரு, 2 பேரையும் கூப்பிட்டு மே மாதம் ஸ்கூல் அட்மிஷன் எப்படி நடக்கணும், ஒரு 100 குழந்தைங்களையாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு நம்ம அட்மிஷனுக்கு கொண்டு வரணும், ஊரில் இருக்கிற முக்கியஸ்தர்கள், பிரமுகர்கள், குழந்தைங்களோட பேரண்ட்டு எல்லாரையும் பார்த்து பேசணும், அட்மிஷன் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணணும், இந்த மாதிரி ஸ்கூலுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் சொன்னார். 6 to 8th standard படிக்கிற குழந்தைங்களுக்கு பாய்ஸுக்கு தனியாக, கேர்ள்ஸுக்கு தனியாக, தனித்தனியாக நம்ம டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணி கொடுக்கணும். அப்படி அதுக்கெல்லாம் நம்ம கேம்பைன் நடத்தணும், வீடு வீடாக போகணும், ஊரில் இருக்கிற பெரியவங்களை பார்க்கணும், வாக்கத்தான் மாதிரி அரேஞ்ச் பண்ணணும், இப்படி நிறைய அவர் பிளான் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தார். எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு கடைசியாக நான் இளங்கோவனை ஹெச்எம்மாக போடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். உடனே பால்ராஜுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு டவுட்டு, மிடில் ஸ்கூலில் பட்டதாரி ஆசிரியரை தானே போடணும், நான் தானே பை டிஃபால்ட் வரணும், இவர் ஏன் இளங்கோவனை சொல்கிறாரு? ஒருவேளை தெரிஞ்சு சொல்கிறாரா தெரியாமல் சொல்கிறாரா, நம்ம கேட்கலாமா கேட்க வேண்டாமா அப்படின்னு இவருக்குள்ள 1008 குழப்பங்கள், கேள்விகள். எல்லாத்துக்கும் சரி சொல்லிட்டு இளங்கோவன் ஓகேன்னு அந்த ஹெட்மாஸ்டர் ரெஜிஸ்டரில் அவர் சைன் போட, அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் சைன் போட்டு சார்ஜ் எடுக்கிறதுக்காக ரூமுக்கு போகிறார். அப்போ பால்ராஜ் நிர்வாகி கிட்ட கேட்குறாரு, ஐயா நான் தானே ஹெட்மாஸ்டராக வந்திருக்கணும், நீங்கள் இவரை சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு, தயக்கத்தோட கேட்குறாரு. அப்போது அந்த நிர்வாகி சொல்கிறாரு, உனக்கு காரணம் தெரியணுமா, ஏன்னு தெரிஞ்சுக்கணுமா, உனக்கு காரணம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் ஏன் உனக்கு கொடுக்காம இளங்கோவனுக்கு கொடுத்தேன்னு உனக்கு காரணம் தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. பால்ராஜுக்கு உடனே ஒரு சந்தேகம், நம்ம பாட்டு தெரியும்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்ல இவர் மனசுக்குள்ள வேற எதையாவது வச்சுக்கிட்டு நம்மளா ஏன் சொந்த காசுல சூன்யம் வச்சுக்கணும், தெரியும்னு சொல்கிறத விட தெரியாதுன்னு சொல்லிடலாம், அது நிறைய இடத்துல நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலையே சார், அதனால தானே நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
உடனே அந்த நிர்வாகி சொன்னார், உனக்கு தான் கொடுத்துருக்கணும், நானும் அதைத்தான் யோசித்தேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சில விஷயங்கள் மனசுக்குள்ளே தோணுச்சு. என்ன அப்படின்னா, படிச்சிருந்தா மட்டும், நம்ம டிகிரி வச்சுருந்தா மட்டும் அந்த பதவிக்கு தகுதியா அப்படின்னு ஒரு கொஷின் வந்துச்சு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா சில விஷயங்கள், ஊர் முக்கியஸ்தர்களை பார்க்கணும், குழந்தைங்கள்ட்ட நம்ம பேசணும், பேரண்ட்டுக்கிட்ட பேசணும், கேம்பெயின் பண்ணணும், இதெல்லாம் ஏற்கனவே இளங்கோவன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். ஒவ்வொரு குழந்தைங்க மேலேயும் அவர் தனி கேர் வச்சிருக்கார். எல்லா பேரண்ட்டையும் அவர் ஒன் ஆன் ஒன் அப்பப்போ பார்த்து மீட் பண்ணி பேசுகிறார். ஸ்கூலை தாண்டி குழந்தைங்களோட வீட்டில் நடக்கிற நல்லது கெட்டதுக்கெல்லாம் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. அவங்களுக்கு ஊக்கப்படுத்துறதுக்காக கிஃப்டெல்லாம் கொடுத்து அப்ரிஷியேட் பண்ணுறாரு, நிறைய மோட்டிவேட் பண்ணுறாரு. இதெல்லாமும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது குழந்தைங்களோடையோ பேரண்டோடையோ ஊரில் இருக்கிறவங்களோடையோ மட்டும் நிறுத்தாமல் தன் கூட வேலை பார்க்குற சக ஆசிரியர்கள் அவங்க கிட்ட ரொம்ப கைண்டாக இருக்காரு, எல்லாத்துக்குமே உதவுறாரு, விட்டு கொடுத்து போறாரு. இந்த மாதிரி விஷயங்கள் அவர்கிட்ட இயல்பாகவே நிறைய இருக்கிறதுனால இவர் அந்த பதவிக்கு உங்களை விட தகுதியானவர் அப்படின்னு எனக்கு தோணுச்சு, அதனால நான் அவரை சூஸ் பண்ணினேன் அப்படின்னு விளக்கம் கொடுத்தார். இந்த விளக்கத்தை கேட்ட உடனே பால்ராஜுக்கு அவரோட தன்னை பற்றின ஒரு புரிதல் இருக்கும் இல்லையா, இது எல்லாமே அவரால் ஃபுல்ஃபில் பண்ண முடியாதுன்றதை அவருக்கு தெரிஞ்சிச்சு. அதனால எந்த ஒரு எதிர் பதிலோ விளக்கமோ எதுவுமே கொடுக்காம சைலண்டாக அக்செப்ட் பண்ணிட்டு வெளியில வந்துட்டார். இந்த கதை படிக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நம்மள நிறைய பேரண்ட்டு என் பையன் அப்படி படிக்கணும், இப்படி படிக்கணும், அதாகணும் இதாகணும், என் பொண்ணு இந்த ஊரில் தான் படிக்கணும், இந்த நாட்டில் தான் படிக்கணும், இந்த படிப்பு தான் படிக்கணும் அப்படின்னு நம்ம லட்சத்தில் செலவு பண்ணுறோம், நிறைய படிக்க வைக்கிறோம். ஆனால் இதெல்லாம் எப்போவோ வள்ளுவர் சொல்லிட்டாரு. நம்ம இன்னும் அந்த திருக்குறள் மொதோ சீரில் மொதோ அடியிலேயே இருக்கோம், கற்க அதுலேயே நிற்கிறோம், படிக்கிறோம். ஆனால் கசடர கற்க அதுக்கே போகல. நம்ம படித்ததை தெளிவாக விளக்கி சொல்ல முடியுமானா எத்தனை பேரால் சொல்ல முடியுன்றது நமக்கு தெரியல. தியரட்டிக்கலாக படிக்கிறோம், நமக்கு அதோட அப்ளிகேஷன் நாலேஜு கம்மியாக இருக்குது, அதுக்கான இன்ஃப்ரா அதெல்லாம் அடுத்த விஷயம். பட் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றது, கசடர கற்கன்றது அடுத்த விஷயம். அதுக்கப்புறம் கற்ற பின் நிற்க அதற்கு தக, நம்ம அதை ஃபாலோ பண்ணி நடக்கணும். அந்த மாதிரி நம்ம நடக்கிறோமா, ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம அன்பாக பேசுகிறோமா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அடுத்தவங்களை பார்த்து கோவப்படக்கூடாது, மற்றவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாது, கஷ்டத்தில் இருந்தால் நம்ம உதவணும், சிம்பத்தியாக இருக்க வேண்டாம், எம்பத்தியாக இருக்கணும், இதெல்லாமே எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் நம்மள எத்தனை பேர் அதை நம்ம செய்கிறோம்? இதை நம்ம செய்கிறது இல்லாமல் நம்மளோட குழந்தைங்களுக்கு அதை இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும். படிப்பு மட்டும்தான் ப்ரையாரிட்டின்றது கிடையாது. படிக்கலைன்னா கூட அவங்களோட தனித்திறமைகள், குட் குவாலிட்டிஸ் அவங்கள உயர்ந்த நிலைமைக்கு உயர்த்தும் அப்படின்றத இந்த கதை மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இப்போது நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தால் மட்டும் நமக்கு ஒரு ப்ரமோஷனோ இல்லை ஒரு எலிவேஷனோ கிடைச்சிருமான்னா இல்லை. அந்த படிப்பை தாண்டி அதை நம்ம அப்ளை பண்ணணும். நமக்கு அது கூட சேர்ந்து இந்த மாதிரியான நல்ல குவாலிட்டிஸ் எல்லாமும் இருக்கணும். அதெல்லாம் யாருக்கு இருக்கோ அவங்க தான் ஒரு லெவல் மேலே வர முடியும். அப்போது நம்ம படிப்பை தாண்டி நமக்கு ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்றத பேரண்ட்டு குழந்தைங்களுக்கு சின்னதுலேருந்தே சொல்லி கொடுத்து வளர்க்கணும். படி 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 அது மட்டும் வாழ்க்கை கிடையாது. படிக்கிறத தாண்டி இருக்கிறதெல்லாமும் சொல்லி கொடுத்து அவங்கள ஒரு நல்ல சிட்டிசனாக வளர்க்கணும் அப்படின்றது இந்த கதை படித்த உடனே எனக்கு தோணுச்சு. அதை நான் இன்றைக்கி உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.